உளுந்து சட்னி ஆ சொன்னீங்கல்ல, அதுவா? டீ குடிச்சாச்சா? Okay okay, super super. And you? நான் ஏழு ஆறரை மணிக்கெலாம் குடிச்சிட்டேன் பாலா. சிக்ஸ் தேர்ட்டிலாம் க்ளோஸ். ம். டிஃபன் டிஃபன் வேலை ஆகிட்டுருக்கு. பசங்களாம் வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பிடிச்சது தானே செய்ய முடியும். இல்லை என்றால் அவ்வளோதான். ஸ்ரீவதி சொல்லுங்க. எங்க அரவிந்த் காணோம்? விபிஸ்டர் இருக்கீங்களா? அரவிந்த் என்ன பாயை போட்டு படுத்தாச்சா? சவுண்டே இல்லை, சைலண்ட் ஆயிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் கணக்கு டீச்சர் வந்தால் ஒரு பயம்தான். என்ன சிஸ் மேகி ரெடி ஆயிடுச்சா? ஆகிக்கிட்டே இருக்கு. இருக்கேன் இருக்கேன். துரை எங்கே போனீங்க? அவங்க கணக்கு டீச்சர் பார்த்தோன்னே பயந்துட்டாங்க. கணக்கு டீச்சர் உள்ள வந்த உடனே அதாவது பணிவை வந்து ஃபாலோ பண்றாரு அரவிந்த். பணிவா இருக்கணும்ல டீச்சர்கிட்ட. பயம், அடக்கம், முடக்கம், அப்படிதானே அரவிந்த்? என் கையில கம்பு இல்லை. அடுத்த கேள்விக்கு வெயிட்டிங். நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லவே இல்லை. அப்புறம் அடுத்த கேள்விக்கு நீங்க வெயிட்டிங் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? யாரோ என்ன திட்டுறாங்கப்பா.
பணிவா? ஆமா, அப்ப டீச்சருக்கு நம்ம பணிவா இருக்கணும்ல. அப்பதானே மேக்ஸ் ஒழுங்கா நமக்கு சொல்ல வரும், கத்துக்க முடியும். என்ன கேள்வி? நீங்க ஃபேமிலியோட ஸ்டே பண்ணிருக்கீங்களா, இல்ல தனியா இருக்கீங்களா, ஃபேமிலி விட்டுட்டு எங்கேயாவது வெளியில வந்து ஒர்க் பண்றீங்களா அப்படின்னு கேட்டேன். சரி, எந்த ஊர்ல ஒர்க் பண்றீங்க? கணக்கு டீச்சர் கேட்டாங்க, பதில் சொல்லுங்க. வெளியே இருக்கேன். ஓ, ஃபேமிலியோட இல்லையா அப்போ? மணி என்ன ஆளக்காணும்? மணி எங்க இருந்தாலும் லைவுக்குள் வரவும். வாழ்க்கையில நிறைய கத்துக்கிட்டு இந்த சிஸ்டர் இனிமேலாம் எந்த பதவியும் வேண்டாம் சார். பதவியே தேடி போல சிஸ்டர், நம்மளை தேடி வருது, அதனால நம்ம கண்டிப்பா ஏத்துக்கணும். சரியா?